என் கையில் விட்டுருக்க
குஞ்சுன்ட்டான்டா, குஞ்சுன்ட்டான் பாரு. இதை போய் ஆத்தாடி ஆத்தே ஸ்டே பண்ணனே செம்மனே நேபாள் செம்மாடா.
பிரபு உடம்புக்கு
அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர் பாருங்க.
ரெண்டு சேர்ந்து
ஒரே நேரத்தில் ரெண்டு சைஸ் ரெண்டு மீன் பாருங்க. ஏய் இங்கே வரும் நாலஞ்சுடா.
தூக்கி
ஒளி வா வாப்பா வாப்பா.
இங்கே வீடியோ இங்கே கொஞ்சம் லைன் அடிங்க.
ஏ மஞ்சள் பாருடா.
அப்படியே அவரை பிடிங்க பிடிங்க தலைவா.
வாடா தம்பி வாடா தம்பி. இல்லை அவர் கழட்டி தருவார் கழட்டி தருவார்.
யாருக்கு யாருக்கு ஓகே அவன் போட்டு போகுது.
பூரா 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 பூரா. ஐயோ தம்பி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தூத்துக்குடிக்கு கிளம்புறோம். நம்ம ஜான் தம்பி வீட்டிலேருந்து நம்ம ஆளுங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. தம்பி John, Prabhu, Vignesh,
இது பாப்போம், எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம், போட்டு போதும்.
Solomon and Praveen எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம ஜாமான் எல்லாம் வண்டியில் ஏற்றி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் இன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு நாளைக்கு காண்டி கிளம்புறோம். சனிக்கிழமை நைட்டு கிளம்புறோம். எப்படி இருக்குன்னு தெரில அங்கே லொக்கேஷனும். நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். வேறு லெவல் வேட்டை தான் இன்றைக்கி கண்டிப்பாக.
நாங்கள் மதுரையிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ ஒரு பேக்கரியில் நிப்பாட்டி டீ சாப்பிட்டோம். டீ பண்ணை போட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. தூத்துக்குடி நோக்கி எங்கள் பயணம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தூத்துக்குடிக்கு வந்தாச்சு. நம்ம தம்பிகளோட இன்றைக்கி பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. உள்ள தம்பி எல்லா பேரும் நிற்கிறாங்க, ரெடி ஆயிட்டாங்க இன்றைக்கி களத்துக்கு. அண்ணே ஸ்டீபன் அண்ணனோட நம்ம இன்றைக்கி கிளம்புறோம். பார்ப்போம். போட்டு நம்ம கரை வந்துருச்சு. உள்ளே போவோம். அலையும் ஓரளவு இருக்குது. இன்றைய பொழுது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போட் ஏறியாச்சு. பார்ப்போம். இன்னைக்கு நம்ம உள்ளே கிளம்புறோம். சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கிளைமேட்டு உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம நீண்ட நாளுக்கு பிறகு தூத்துக்குடி, நம்ம கிறிஸ்மஸுக்கு வந்தது, நியூ இயருக்கு வந்தது, அடுத்து இப்போ வரோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நானும் அவளோட இருக்கேன். நம்ம ஸ்டீஃபன் அண்ணன் தான் இன்றைக்கும் நம்மளோட பைலட்டு. பார்ப்போம்.
இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளும் கடற்கரையிலேருந்து கிளம்பியாச்சு. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரன்னிங் ரேஸ் வச்ச மாதிரி ஒரு ஒரு போட்டும் நமக்கு முன்னாடி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. என்னடா இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நாங்களும் ஸ்டீஃபன் அண்ணன்ட்ட கேட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக ஏதோ சின்ன மீனோட மண்டல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு எல்லா போட்டுக்காரங்களும் பயங்கரமாக நிறையா போட்டு, நாங்கள் இது வரைக்கும் இந்த ஸ்பாட்டில் நிறையா தடவை பிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது நாங்கள். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ போட்டு வந்துச்சுன்னு நான் எல்லா போட்டையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கிற போட்டெலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வலையை சுற்று போட்டு அந்த மண்டலை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ரெகுலராக தூண்டி போடுற இடம் வந்து இதுதான், ஹார்பரை ஒட்டி போடுற இடம். அந்த சைடில் பாருங்கள் முன்னாடியும் போட்டு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஒரு போட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். அவங்க வந்து வலையை இறக்கிக்கிட்டே போகிறாங்க. நாங்களும் போகிறோம் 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 போகிறோம், ரொம்ப தூரம் போய்கிட்டே தான் இருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வலை அண்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த மண்டல் இறங்கினால என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டலை பிடிக்கிறதுக்கு தான் பெரிய மீன் வரும். அதை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம போயிருக்கோம். ஆனால் நமக்கு முன்னாடி இவங்க வந்து இதுகளை பிடிச்சிட்டாங்க. நம்ம டீம்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு கேஸ்ட்டு பாப்பரில்.
கிராஸ்ல போடாம ஒரே மாதிரி போடுங்க, அப்பதான் அவனும் அடிக்க முடியும். கிராஸ்ல போட்டீங்கன்னா யாருமே அடிக்க முடியாது.
ஏய் ஏய், பரவாயில்ல. ஆரம்பிச்சாச்சு ஆரம்பிச்சாச்சு, உள்ளே வந்தாச்சு. கரையோரம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அமையலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கரை பக்கம் ஃபுல்லாக வலை போட்டாங்க. அதனால கரை சைடு எதுவுமே எடுபடலை. இன்னைக்கு கொஞ்சம் ஹார்பர்லேருந்து உள்ளே வந்திருக்கோம். நம்ம பயலுக உள்ளேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய போட் இருக்குது உள்ளே. எல்லா பேரும் வலை வச்சிட்ருக்காங்க இன்றைக்கி. நல்லா அந்த சின்ன மீன் நிறையா இறங்கியிருக்குன்னு சொல்லி எல்லா பேரும் வலை போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. உள்ளே இருக்கோம் நம்ம. மழை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆளுக. காலையில் எதுவும் எடுபடலை. 9-10 மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மீனை பிடிச்சிட்டாங்க. அந்த இதை எடுத்து கழட்டுங்கடா இவனே. அந்த வாயில கழட்டுறதை எடுத்து கொடு பிரவீன். அவர்கிட்ட கூட மாற்றி விடுங்க பிரவீனு டக்குன்னு. வா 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 வா. இந்த லைவ் ஷாட்டு ஒன்றே ஒன்று. வெயில் வந்த உடனே ஒரு ஷாட்டு.
ஜானு ஜானு பின்னாடி மீன் இருக்குடா. ஜானு ஜானு பின்னாடி மீன் இருக்குடா. இதை கழட்டுங்கடா யாராவது. டேய் டேய், இந்தா வருது இந்தா வருது இந்தா வருது. சூப்பரு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
நீ ஏன் பாப்பரை பறிச்சுட்ட?
பாப்பருக்கு தாண்டா அடிக்குது. பாப்பருக்கு அடிக்கும்டா. நல்ல சைஸ் அது புறா.
எல்லாமே பாப்பரை கடிக்கிறாங்க.
பெரிய சைஸ் அது புறா. பிரவீன் கொஞ்சம் டைட் வைக்கணும், டைட் வைக்கணும் பிரவீன்.
வேண்டாம் வேண்டாம், முள் வளைஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கணக்கு தான்
தவறு தான் தவறு பாரு.
அதுக்கு மேலே வந்து முள் வளையும்.
சைஸா?
Size size size
size தான்ப்பா
நல்லா
பிரவீன். அப்படியே விடுங்க பிரவீன். சைஸுப்பா சைஸுப்பா, சைஸு சைஸு பிரவீன்.
ட்ராக் மட்டும் செட் பண்ண அப்படியே விட்டுரு.
வாங்க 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 வாங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. செம்மப்பா. ஏ தூக்க வேணாம் பிரவீன், தூக்க வேணாம் வெளியே. பிரவீன் வெளியே தூக்க வேணாம், தண்ணியில் நிப்பாட்டுங்க மீனை. ஏய் ஏய் ஏய், நீ இங்கே பாருங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க. பிரவீன் தூக்காதீங்க பிரவீன், மெல்லையே.
இருங்க இருங்க,
ஏ பக்கத்தில்.
தூக்கி தூக்கி தூக்கி.
அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர் பாருங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு சைஸ் ரெண்டு மீன் பாருங்க. ஏய் சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. வாங்க வா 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 வா. எடுத்து எடுத்து போட்டேரு. ஆ எடுத்துட்டேன், நீ எடுத்துட்டேயா? நீ போடுங்க.
உள்ள போயிடுச்சு கிட்ட கலட்டுறது.
இந்த ஸ்டீபன் அண்ணே.
இது அவட்ட நீ கேளுங்க, நல்லா கூடாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏ அந்த இது இருந்தா கொடுங்கடா, அந்த கட்டுரு அந்த இருக்கு.
எனக்கு வாய்ப்பு
என்னடா பார்க்க முடியாது கொடுத்துருக்கு லேட்டாகலே.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க பிள்ளைகளா.
அதுக்கு போடுங்க.
போடணே போடணும் தம்பி, அதை எடுத்து போடுறா உள்ள. நல்ல சைஸுப்பா. அத்தாடி அத்தே. ஒரு பக்கம் குளிருது வேற, வெயில் அடிக்குது.
ஆ போடுங்க போடுங்க.
ம் சூப்பர். வாப்பா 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 சொல்லலாம். இந்த தம்பி தான் அடுத்து பிடிக்க போகிறேன். சவுண்டோட பாருங்க. அச்சரா போடியா போடியா, போயா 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 தங்கம். உன் தூண்டிய பொம்மையோட தூக்கிட்டு போயிட போதுடா.
1200 முறை வீண் போட்ட.
போடியா போடியா போடியா, போ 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 போ. அடுத்த வேலையை பாருங்க.
கொஞ்சம் தள்ளி
நில்லு நில்லு, நான் போயிடுறேன். வந்துட்டான் பாருங்க தம்பி வெங்கடேஷு. வாயா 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 வாயா, பதட்டமெல்லாம் வா. ஸ்டீபன் அண்ணே உதவியால் தம்பி ஒன்று அடிச்சே விட்டான். ஏலே
டைட்டா இருக்கு, டைட்டா இருக்கு. சரியான சைஸ்.
வாடா வாடா தம்பி, வாடா தம்பி.
வீட்டுக்காரமாக்கு பணம் காமிக்கிறானே.
ஓகேவா?
ஏய் விட்டுட்டா பொண்ணு.
விட்டுட்டான்டா. சரி விடு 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 விடு. வரும் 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 வரும். ஒன்றும் இல்லை, வரும் வரும். வாடா, லைவ் சாட்டை உனக்கு எடுக்கண்டா, வாடா. இந்த அடிப்பேன் பாரு இப்போ. இந்த வர்றான்டா. அடப்பாவே, பொம்மையை திருக்கி விடாரோ. இது இன்னும் ஒரு மாதம் ஆகும். சூப்பர் வெயில் வந்துருச்சு. போடுங்க போடுங்க பார்ப்போம். யாரும் டக்கு டக்குன்னு போடுங்க பார்ப்போம். பூரா நடுங்கிக்கிட்டு இருக்குங்க பிள்ளைய பூரா. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு. மெயினாக நானும் நனைஞ்சு தான் இருக்கேன். அதனால்
அடி அடி அடி, வரும் வரும் வரும். அதை விடு.
மிஸ்ஸா
இல்லை, நகண்டு வந்துருச்சான் போட்டு.
மீன் அடிக்கியா நீ போறியா?
ம்
ஏன் நல்லா இந்த இவன் பூரா
வளைஞ்சு கிடக்கான் பாரு, பாறையை தான் வளைஞ்சு கிடக்கும்.
இதுகளை தான் சுற்றி பாட்டுறாங்களா?
எந்த இடத்துல அடிக்குன்னு சொல்ல முடியாது.
போடு, எல்லா இடத்துல மீன் தான். ஸ்லோவா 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 ஸ்லோவா.
ஒரு ஆளுக்கு அடிச்சுன்னா அடிக்க போட்டு எல்லா இடத்துலையும் அடிக்கும். ஒரு ஆளுக்கு அடிச்சுட்டு
ஏய் போட்டான்டா. நில்லுடா. அவன் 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 முடியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்டா நீனு
விடு, ஜால் சால நீ
நீ ஏன்டா அவனை பதட்டப்பட்டு விட்டுட்டு இருக்க? அண்ணே ஸ்டீபன் அண்ணே வாணே.
ஒரு நிமிஷம் இருடா, நான் பாத்துக்கிறேன். ஒண்ணுமே செய்யாண்ட அந்த நாடை இப்படி வைக்கிறேன், அப்படி வச்சு
வா வா.
விட்டுருங்க. இனிமே என் கையில் விடுங்க, என் கையில் விட்டுருங்க. நீங்கள் ஒன்றும்
குஞ்சுன்ட்டான்டா, குஞ்சுன்ட்டான் பாரு. இதை போய் ஆத்தாடி ஆத்தே ஸ்டே பண்ணனே. செம்மனே நேபாளு செம்மாடா.
இல்ல இல்ல, பிரபு உடம்புக்கு குஞ்சுதான், உடம்புக்கு அது
ஸ்லோவாயிருச்சு.
அவன் உடம்புக்கு குஞ்சுதே.
ரெண்டு நிப்பாட்டி பார்த்தா
அப்படியே செய்யலாம். அப்பா முதல்ல அடிச்சுட்டு ஸ்லோ மெதுவாயிருச்சு. சரி ஓகே, சின்ன மீனா மீன் இங்கிட்டு வந்துருச்சு.
ம் அடிச்சு இங்கிட்டு வந்துருச்சுடா மீன். இங்கிட்டு நெத்திக்கு வந்துருச்சு. சூப்பருண்ணே, சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாம் போடுறா.
ட்ராக்கை மட்டும் என்னை கொஞ்சம்
செம்மடா செம்மடா. Super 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 size, super size.
முள் வேறு முள் இருக்கா? முள் இருந்தால் மாற்றி விடுங்க.
முள்ளு மாற்ற முடியாது இப்போதைக்கு.
சரி, என்னாச்சு?
இல்லை முள்ளு இல்லை.
முள்ளு எடுங்க. வேறு லூர்ல முள் எடுங்க.
அப்படியா?
Video video video.
போடுறதுனால தானே நான் இது பண்ணேன்.
இங்கிட்டு போடுங்க, இங்கிட்டு போடுங்க.
டக்குன்னு ஒரு ஆள் அந்த இடத்துல மறுபடியும்
நிக்கிதியா?
ஒரு ஆளுக்கு அடிச்சிருக்குன்னா அந்த இடத்துல.
சரி சரி, நீ டைட் பண்ணு.
ஐயோ பிரவீனு பிரவீனு
ம் ம் நீ வா நீ வா நீ வா. ஆ
அதெல்லாம் எடுக்க முடியாது,
இது வர இது வர, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு, நீ ஸ்லோ பண்ணு.
வீடியோலாம் எடுக்க முடியாது. முதல் மீனை பிடிங்க.
அங்கே அங்கே உட்காந்து லூர் மாட்டிடும்.
கூட்டத்தை பாரு.
டேய் லோலி போடுறாங்க இது.
அதான்டா பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கா. கட்டாவா கட்டாடா.
பார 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 பார. போடு போடு, அடுத்தடுத்து போடு. வரும் வரும்.
தம்பி என்னடா செய்யற தம்பி?
என்ன வாங்க தெரியல அவருக்கு.
இழுக்கிறான்.
அப்படியே அவரை பிடிங்க பிடிங்க தலைவா.
வாடா தம்பி வாடா தம்பி. இல்ல அவர் கழட்டி தருவார் கழட்டி தருவார்.
யாருக்கு யாருக்கு? ஓகே அவன் போட்டே போகுது.
பூரா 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 பூரா.
ஐயோ
தம்பி பின்னாடி வாடா தம்பி.
ஏன்
வாடா தம்பி, கீழே வாடா
கீழே கீழே வந்து கீழே வந்து
ஃபைட் பண்ணுது.
கீழே வாடா கீழே வாடா.
ஃபைட் பண்ணுதா?
அடுத்தடுத்து அடிக்குது.
மீன் மிஸ்ரோ.
தெரியுது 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 தெரியுது. 100 கடிக்குது.
போட்டோன்னு அடிச்சான். முள்ளு இருக்கா?
முள்ளு இருக்குல்ல, முள்ளு நல்லா இருக்கான்னு பாரு.
முள்ளெல்லாம் இருக்கு. முள்ளு நல்லா இருக்கு, முள்ளு நல்லா தான் இருக்கு. எப்படி வளைஞ்சுனே தெரியல
தள்ளி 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 எடுக்க, தள்ளி தள்ளி எடுக்க.
நீ போடு நீ போடு நீ போடு.
எனக்கு. எசவு இல்லை. நீங்க எல்லாரும் நிற்கிறீங்களா?
யாரு பிடிங்க
ஏன்னா அவங்க எல்லாம் நிற்கிறதா நீ போட்டுட்டு அவங்க அடிக்கிறாங்க.
இல்லைண்ணே, நான் லாங்க அங்கிட்டு நிற்கிறேனே.
சரி போடு போடு, அடுத்தடுத்து அடிக்குங்க.
கவனமா மீன் அடிச்சு ஹூக் பண்ணி கண்ட்ரோல் கொண்டு வாங்க போல.
பாப்பரில் எடுக்க மாட்டாங்க இல்லை.
நல்லா அடிச்சுடா, சூப்பர் அடி.
அப்புறம் நல்லா அடிச்சாங்க.
எப்படி மிஸ் ஆனானே தெரியல. ஏய் மானி இதான் வருதா, ரிஸ்கா வருதா?
என்ன கையில் வந்துச்சா?
போடு போடு, இங்கே நிற்பாங்க.
நரம்பை மாற்ற டக்குன்னு.
ஆமாம் மாட்ட விட்டுருக்கீங்க. பொறுமை பொறுமையா. இல்லையே நீங்க நடிச்சுக்காம பாருங்க. இப்போதான் மாட்டுது இப்போதான் மாட்டுது இப்போதான் மாட்டுதுன்னு வராங்க.
அப்புறம் நல்லா அடி.
நரம்பு மாட்டிட்டியா? கட் பண்ணிட்டியா?
இல்லை, அதுக்கு மேலே கட் பண்ணி அப்படியே ஏற்றி விட்டு
யாரும் ஃபைட் பண்ண
நல்ல அடி. அப்புறம்
கோபி
மாமி வந்துட்டான், சிங்கம் வந்துட்டான், களம் இறங்கிட்டான்.
ஏய் சிவானி ஒரு இங்க
சிங்கம் களம் இறங்கிருச்சு. முதல்
பாத்து பாத்து
சிங்கம் களம் இறங்கிருச்சு. கீழே வந்துக்கிட்டு இருக்கு மீன். வாடா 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 செல்லாம்.
எனக்கு கடிக்குது.
ஆ கடிக்குதா கடிக்குதா?
ம் ம் வாய்
இங்கே வரும் நாலஞ்சுடோ.
தூக்கி தட்டி சரி இந்த நிமிஷம் இங்கே வீடியோ இங்கே கொஞ்சம் லைன் அடிங்க.
ஒளி வா வாப்பா வாப்பா. ஏ மஞ்ச பாறடா மஞ்ச பாறடா மஞ்ச பாறடா.
மஞ்ச குஞ்சு
நாலஞ்சுடோ.
என்ன தானே மஞ்சளே எல்லோ எல்லோ யாரும் பிடிக்காத கலர் பூரா வெள்ளை வெள்ளையா நல்லாவே இல்லை.
ஈ செம்ம மஞ்ச டெய்லு யாரும் பிடிக்காத சூப்பர். பிடிச்சி மீனை பிடிச்சி காட்டுறா, மீனை பிடிச்சி காட்டுற, நீ டெய்ல காட்டுறா.
மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
அருமைடா டேய், அருமை.
புள்ளி கருப்பு போடுறா. மச்சக்கண்டடா இது பேரு,
ஏய் வீடியோ, ஏய் வீடியோ ப்ராப்பர் ஜென்யூனி.
கலர் என்ன நம்ம பிடிக்க போறோம்
மச்சக்கண்டை. அங்கே பாரு மச்சத்தை, மச்சக்கண்டை.
சார். அது நம்ம மட்டும் தான் அடிக்கும்.
செம்ம செம்மடா, சூப்பரு, செம்ம செம்ம. சூப்பரியா சூப்பரியா தங்கம், சூப்பரியா.
ஓகே. ஏய் வேணாம், கழிச்சு விட்டாங்க அந்த மீனை.
வாங்க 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 வாங்கப்பா. ஓரளவு சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. வீடியோ கரெக்டானதில் எடுக்க முடியல. அடித்தோடனே அடித்தோடனே தான் சாப்பிட்டு விழுகுது.
ஏய் மாற்றி மாற்றி போடுங்க, கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு போடுங்க.
எல்லாம் குஜாலாக இருக்காக. ஆடுவடி ஆடுவேன். இப்போ தூண்டியோடு போகும் பாரு, அப்போ ஆடுவேன்.
லவட்டிட்டு போய் இப்போ
டொப்புன்னு அந்த தூண்டி மட்டும் உள்ளே போகும்ல,
லவட்டிட்டு போய் இப்போ
இணுங்கி விட்டு போக போகுது, இணுங்கி விட்டு. வந்துட்டேன். அடுத்த கிங்கு, ஸ்மால் கிங்கு வந்துட்டேன். நீ போய் எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
இது பக்கத்துல போடுங்க, இது பக்கத்துல போடுங்க.
இங்கே நெத்திக்கு நெத்தி போடுறா.
தூக்கி தூக்கி போட்டுரு.
வா வா, மேலே போட்டுறாத, போட்டு தொலைஞ்சிடாத. பாப்பர் கடி தான். வா, இந்தா வராரு வராரு. நில்லு நில்லு நில்லு, அவசரப்படாத. சூப்பரு பாப்பருக்கு கொடுத்து. நோபி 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 பாப்பர். ம் சூப்பர் சூப்பரா சேலம்மா.
அப்புறம் ரெண்டு பேரும் போடுங்க, சரியா இருக்கும்.
அதை தான் சொன்னேன், 2 பேர் பாப்பர் போடுங்க, 2 பேர் பொம்மை போடுங்க. சூப்பர் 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 சூப்பர், போடுங்க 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 போடுங்க. இன்றைக்கி மார்னிங் ஷாட் வந்து இவ்வளோ விழுந்துச்சு. என்னன்னு பார்த்தா நம்மளும் காலையிலே வந்துட்டோம். கொஞ்சம் பேர் டயர்ட் ஆகிட்டாங்க. நம்ம இப்போ வந்து மதியம் சாப்பிட்றதுக்காண்டி கரைக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம போயிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு திரும்பி நம்மளோட வேட்டை ஆரம்பிச்சிச்சு. அது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அதோட வீடியோ தொடரும். இல்லைடா மீனை பார்த்துட்டு இருக்கேன் நான்.
பிடிக்கவா? சிவன் சிவன் தடிக்க செகண்டு.
அச்சரா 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 அச்சரா. ஆமாப்பா ஆமாப்பா. அச்சரா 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 அச்சரா. செம்மடா செம்மடா செம்மடா.
ஏய் பிடிக்காத பிடிக்காத, சும்மா கீழே விடு.
பச்சை பிள்ளை குழந்தை. ஐயம்பா. Super
நல்ல சைஸ்னே.
super super super.
கலரை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தூத்துக்குடியில் நம்மளோட அடித்த வேட்டை பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு வேட்டை. நல்ல நல்ல சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தம்பி பிடிச்சிருக்குது. எல்லாருமே நம்ம டீம் ஆளுக பிடிச்ச மீன்களை பார்த்தீங்கன்னா வேறு லெவலான சைஸு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ரொம்ப நாள் கழித்து நம்ம திருப்பியும் ஒரு சூப்பரான அதிரடி வேட்டை. அடுத்து இதே மாதிரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.
ஆட்டம் ஓர.